அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என் சட்டையெல்லாம் பிடிச்சி அத்தனை வாட்டி இழுத்தாரு, என்னை தள்ளி விட்டாரு.
Hi hello and welcome நண்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TTF Vasan அவரை பற்றி தான். ஆக்சுவலாக வந்து ஆக்டர் TTF Vasan சொல்கிறதா யூடியூபர் TTF Vasan சொல்கிறதான்னு தெரில. பட்டு ஒரு மனுஷன் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்கக்கூடாதோ அவ்வளோ பிரச்சனையும் அந்த மனுஷன் வாழ்க்கையில் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பைக் ஓட்டக்கூடாதுன்னு ஒரு பத்து வருஷம் அவருக்கு வந்து தடை போட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா கார் ஓட்டினாரு. அப்படி கார் ஓட்டும் போது ஃபோன் பேசினாருன்னு சொல்லிட்டு அதுக்கு அரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஊர் இஷ்யூவாக வந்துகிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பழைய கேஸை கொண்டு வந்து இது பண்ணி இப்போ ஆஜராக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைக்கில் ஓவர் ஸ்பீடு போனாருன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேஸ் அதான், பைக்கில் ஓவர் ஸ்பீடு போனாருன்னு, ஜிபி முத்தை ஏற்றிட்டு போனாருன்னு சொல்லிட்டு ஓவர் ஸ்பீடில் போனாருன்னு அது ஒரு கேஸு. இப்போ இப்படியே பார்த்தா ஏகப்பட்ட கேஸ் சுற்றி சுற்றி அந்த மனுஷனுக்கு மட்டும் விழுந்துட்டு இருக்கு. என்னடா இது பிரச்சனை அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ சொந்த ஊரில் ஒரு டீ கடையில் போய் டீ குடிக்க போயிருக்காப்புல பசங்க கூட. அங்கே ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த ஊ அதே ஊரை சேர்ந்த ஒரு ஆள் வந்து குடிச்சிட்டு அந்த கடைக்காரங்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருக்காப்புல. ஏன்னா இப்படி பிரச்சனை பண்ணுறீங்க, நான் வந்து உங்கள் ஊர் தான், நான் இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை வந்து ஒரு எக்ஸ் போலீஸு, இந்த மாதிரி அவரோட பையன் தான் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீ எவனா வேணா இரு, எதை எந்த டேஷாக வேணாலும் இருன்னு நல்ல ஆயிரத்தெட்டு இதை திட்டியிருக்காப்புல. ஓகே, ஆயிரத்தெட்டு இது திட்டியிருக்காப்புல. திட்டிட்டு பார்த்தீங்கன்னா அவர் கூட இருந்தவங்களை அடிக்க, ப்ளஸ் வந்து கடைக்காரங்களை போய் அடிக்கன்னு
வீடியோவும் எடுத்து போட்டு விட்டாங்க, வைரலும் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேற வழியே இல்லை.
ஏகப்பட்ட இது பண்ணியிருக்காப்புல, அராஜகம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அவங்க எதுவுமே பண்ணலை. இந்த இஷ்யூ வந்து TTF Vasan வந்து ரொம்பவே மெச்சூராக ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா முன்னாடி இருந்த TTF வாசனுக்கும் இப்போ பார்த்தா ஒரு இஷ்யூவை ரொம்பவே மெச்சூராக எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத பக்காவாக பண்ணியிருக்காப்புல. இந்த வாட்டி வந்து TTF Vasan மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது. தப்பு வந்து ஃபுல்லாகவே அவங்க மேலே இருந்தும் இவர் வந்து ரொம்பவே சைலண்டாக அதை மெச்சூராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. So very very hats off bro. நீங்கள் வந்து இப்போ தான் வந்து அந்த ஒரு இதுக்குள்ளே லைனுக்குள்ளேயே வந்திருக்கீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களை மாற்றிருச்சு இந்த சமூகம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூலாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த ஊர் பசங்க எல்லாருமே கூடிட்டாங்க. அந்த ஊர் பசங்க எல்லாரும் கூடி கடைசியில் என்னாச்சுன்னா அந்த ஆள் மேலே வந்து பாஞ்சிட்டாங்க அந்த பசங்க. ஏன்னா தப்பு யார் மேலே இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, இவர் குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணுறான்னு தெரியும். அந்த ஆள் மேலே இவங்க எல்லாரும் சேர்ந்து பாயவும் கடைசியில் அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காரு, குடிச்சு முடிச்சு சரி வாசன் என்ன நினச்சிருக்காருன்னா, குடிச்சு முடிச்சுட்டு இது பண்ணி நாளைக்கு தெளியவும் இவங்கெல்லாம் சரியாயிருவாங்க, நார்மல் ஆயிடுவாங்க, அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு. அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காரு, ஆக்சுவலாக இது வந்து ஒரு மோட்டிவ்ல பண்ண மாதிரியே தான் தெரியுது. ஏன்னா அந்த ஆள் வந்து குடிச்சிட்டு அங்கே தகராறு பண்ணியிருக்காரு.
தகராறு பண்ணும்போது இவங்கள உள்ள இழுத்துருக்காரு. இழுத்து இவங்க மேல வந்து நீ என்ன பெரிய யூடியூபரா, நீ என்ன பெரிய மயிரா, உன்னை யூடியூப்ல விட்டு நான் எப்படி இது பண்றேன்னு பாரு, உன் சேனல் எப்படி க்ளோஸ் பண்றேன்னு பாரு, எல்லா ப்ரெஸ்ஸு மீடியாவையும் இங்கே வர வைக்கிறேனா இல்லையான்னு பாரு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வார்த்தையை பேசியிருக்காரு. ஏகப்பட்ட வார்த்தை பேசும்போது இதுல ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்கிற மாதிரி தெரியுது. கண்டிப்பா இது யார் பண்ண வேலை, எதுக்காக இதை பண்றாங்கன்னு தெரியல. ஏங்க இந்த ஆள் மேல என்னங்க இது? அவன் பாட்டுக்கு ஒரு ஓரத்துல பைக் ஓட்டிட்டு சுத்திட்டு இருந்தான். இந்த பக்கம் பார்த்தா அவன் பாட்டுக்கு ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு அதை விளாக் எடுத்து போட்டு சுத்திட்டு இருந்தான். அவனை எதுக்கு இப்படி டார்கெட் பண்றாங்கிறதான் புரியாத விஷயமா இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு மறுநாள் எந்திரிச்ச உடனே ஒரு அவனுக்கு வந்து ஒரு ஃபோன் வந்திருக்கான். என்னன்னா, உங்க மேல வந்து இந்த மாதிரி அந்த நபர் வந்து அவரை தாக்குனதா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து இவங்க எப்படி கொடுப்பாங்கன்னா, தாக்குனதா கொடுக்க மாட்டாங்க, கொலை முயற்சின்னு சொல்லி கொடுப்பாங்க. இவங்க வந்து என்னன்னா, இப்போ இந்த தாக்குனது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கொலை முயற்சின்னு தான் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த ஆள் கொலை முயற்சின்னு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ வாசனுக்கு இருக்கிற ஆயிரத்தெட்டு கேஸ் போதாதுன்ட்டு புதுசாக ஒரு கேஸை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஏங்க அந்த மனுஷன் ஒன்றுமே பண்ணலை. இந்த இஷ்யூவில் வந்து போலீஸே வந்து கொஞ்சமாவது அவர் மேலே வந்து ஒரு கருணை காட்டணும்னு நினச்சிக்கிறேன். ஏன்னா அந்த ஆள் ஒன்றுமே பண்ணலை. அந்த வீடியோ பார்த்தா நமக்கே தெரியும். ஏங்க சண்டை போடாதீங்கன்னு இப்படி தள்ள தான் செஞ்சிருக்காரு. அடிக்கலை ஒன்றும் செய்யலை. அந்த ஆள் தான் அடிக்கிற மோட்டிவ்லேயே தான் அந்த ஆள் இருந்திருக்காரு. இவர் தள்ளி தான் விட்டுருக்காரு, சண்டை போடாமல் விலக்கி விட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ இதுல யார் மேல தப்புங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அங்க சுத்தி இருந்தவங்க எல்லாருக்கும் தெரிய போய் தான் சுத்தி இருந்தவங்க அந்த ஆள் மேல பாஞ்சிட்டாங்க. அந்த ஆள் அந்த கோவத்தை யார் மேல காட்டுன்னு தெரியாம இவர் மேல கேஸை கொடுத்துட்டாரு. இல்லை இது ஏதோ மோட்டிவா வேணும்னே பண்றாங்களான்னு தெரியல. பட் இந்த இஷ்யூவை பொறுத்தளவுல தப்பு முழுக்க முழுக்க அந்த குடித்துட்டு வந்த நபர் மேலதான் இருக்கு. TTF Vasan இந்த இஷ்யூவை பொறுத்தளவுல நிரபராதி தான். ஓகேவா? நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்த்த வரைக்கும் TTF Vasan நிரபராதி தான். ஒரு இஷ்யூவை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ரொம்பவே மெச்சூராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அவர். அந்த இடத்துல அவரோட சொந்த ஊர், அவர் என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். பட் அவர் பட்ட ஒரு விஷயங்கள், அவர் அனுபவித்த விஷயங்கள் எல்லாமே அவர் வந்து எவ்வளோ ஒரு டிராஸ்டிக்காக சேஞ்ச் பண்ணியிருக்குங்கிறது வந்து இதில் ரொம்பவே கிளியராக தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மனுஷனை போட்டு படாத பாடு படுத்திட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சைலண்ட் டைப்பாக வந்து ஆள் இருக்கிறாரு. எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம் இந்த இஷ்யூவை பார்க்கும்போது. ஏன்னா அடிக்காம அடிக்க வந்தவனே வந்து தள்ளி விட்டு அடிக்க போனவங்களே நீங்கள் அடிக்காதீங்கன்னு சொல்லி நிப்பாட்டி அந்த இஷ்யூவை வந்து ரொம்பவே ஒரு கிளவராக வந்து அவர் இது பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த வீடியோ எவிடன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது போலீஸுக்கும் புரிஞ்சிடும் இது வந்து தப்பு இவர் மேலே இல்லை. அதாவது இதில் வந்து என்ன ஒரு இஷ்யூனா, இந்த மாதிரி ஒரு ஃபேமஸாக இருக்கிறவங்க யூடியூப்லேயோ ஒரு சினிமாலேயோ ஃபேமஸாக இருக்கிறவங்கள பார்க்கும்போது ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இதாவாங்க. ஒருத்தங்க ஹாப்பியாவாங்க, ஒருத்தங்களுக்கு கோவம் வரும். ஏன் தெரியுமா? நீ வந்து இங்கே ஏதோ ஒரு ஊரில் பட்டிக்காட்டில் கடந்த ஒருத்தன், நீ ஃபேமஸ் ஆகி மேலே போவ, நான் உன்னைய பார்த்து நான் வந்து வணக்கம் வைக்கணுமா, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும். அந்த மாதிரி டைப் தான் இந்த ஆள். மற்றவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க, நம்ம ஊர்லேருந்து இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான்ப்பா, இவ்வளோ ஒரு லெவலுக்கு போயும் இவன் நம்மளை பார்த்து சிரிக்கிறான், நம்மளை பார்த்து பேசுகிறான் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சந்தோஷமாக எடுத்துக்கக்கூடிய ஆளுங்களும் இருக்கிறாங்க. பட் இந்த மாதிரி ஆளுங்களை பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஓகே, இந்த இஷ்யூவை பொறுத்தளவில் TTF வாசன் மேலே எந்த தப்பு இல்லை, அந்த நபர் மேலே தான் தப்பு. அந்த நபர் கண்டிப்பாக இதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில பேர் ஃபேமஸ் ஆகணும்னு கூட இதை செய்யலாம். எனக்கு தோன்றது என்னென்னா, அந்த ஆள் எதுவும் ஃபேமஸ் ஆகுறதுக்கு இந்த இஷ்யூ வச்சு நம்ம ஒரு ஃபேமஸ் ஆயிடலாம்னு எதுவும் நினச்சி பண்ணுறாங்களான்னு தெரில. ஏன்னா you should attack a celebrity. Celebrity யூடியூப்ல இருந்தாலும் ஓகே, இப்போ ஒரு சினிமாவுக்கு போயிட்டதுனால நம்ம செலிபிரிட்டிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, you அவன் வந்து ஒரு செலிபிரிட்டி அட்டாக் பண்ணால் நம்மளும் செலிபிரிட்டி ஆயிடலாம். ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி மேனை போட்டு அடித்து எத்தனையோ பேர் யூடியூப்பில் வியூஸ் வாங்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இர்ஃபானை வந்து வரைஞ்சி கட்டிட்டு அடிக்கிறாங்க. இர்ஃபான் மேலே தப்பு, நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் பிரியாணி மேலே மேலே என்னங்க தப்பு? பிரியாணி மேன்லாம் வந்து பாவம், அவர் வந்து மனசில் பட்டதை பேசின ஒரு ஆள், அந்த ஆளை போட்டு அடி அடின்னு அடிச்சு. ஓகே, இந்த இஷ்யூவை பொறுத்தவரை TTF வாசன் மேலே எந்த தப்பும் இல்லை. உண்மையிலே வந்து ப்ரோ வெல்டன், நீங்கள் வந்து இந்த சமூகத்தில் வாழ தகுதியான ஆளாயிட்டீங்க. நன்றி.